நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளான வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் வேலை திட்டத்தை பார்க்க போகிறதில்ல. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நாங்கள் உங்களுடைய பார்வைக்கு முன்னால் வச்சு செய்ய போகிறோம். அதாவது
அடிக்கிற குளிருக்கு உண்மை அன்றைக்கு தான் உண்மைக்குமே வந்து ஒரு வாய்க்கு ரிதமாக வந்து நல்லா பிளேண்டி குடிக்க போகிறோம்.
அகல் வாயினாடா போல.
நானும் வந்து இப்போ கிட்டத்தட்ட கனநாளை பிறகு மாங்காயில் வந்து இறங்கியிருக்கேன். ஸோ அது வந்து வாய்ந்த ஒரு கவனம் தன்மையாலான் உண்மைக்குமே வந்து இறங்கினான். ஐந்தன் வாங்க வாங்க சாப்பிடுவோம்.
என்ன ஒழிக்கிற? என்ன உண்ட வடிவில எல்லாம் மயங்கிருங்களா? அந்த வீடியோ இருக்கிற அதுக்கு தான் கத்துருந்தேன். ஏன் வெக்கப்படுற?
தண்ணி வந்துங்களா போல.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளாக நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளான வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஸோ இன்றைய தினம் வந்து நாங்கள் வேலை திட்டத்தை பார்க்க போகிறதில்ல. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நாங்கள் உங்களுடைய பார்வைக்கு முன்னால் வச்சு செய்ய போகிறோம். அதாவது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு நீண்ட நாள் ஆசைன்றான்னு சொல்லணும். ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னுக்கு எனக்கு ஒரு ஏழாவது மாதிரிக்கு காய்ச்சல் ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ அந்த காய்ச்சல் வந்து நாள் போக்கில் தொடர்ச்சியாக வந்து மூன்று நாள் ஆக்களை வந்து ரொம்பவுமே நோவடிச்சு போட்டு தான் போனது. இப்போ வந்து கிட்டத்தட்ட எங்களோட குடும்பத்துக்கு எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் வந்து மாறினாலும் மறுபடியும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எனக்கு ஒரு காய்ச்சல் குணமாக இருக்குது. அதாவது வந்து உடம்பெல்லாம் முறிச்சு ஒரே தடிமனும் இருமலுமாக இருக்குது. அதே மாதிரிக்கு காய்ச்சல் வர்ற மாதிரியான ஒரு அறிகுறியாகவே இருக்குது. அப்போ நான் பார்த்தேன், ஸோ காய்ச்சலை வந்து எப்படியாவது விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு விடியவே டேவில் போய் மருந்தெடுத்தேன். மருந்தெடுத்து போட்டுட்டு அப்போ தடிமனுக்குன்னு சொல்லி மருந்து வந்து மருந்து கடையில் போய் எடுத்தேன். ஸோ அந்த மருந்தை விட எனக்கு கூடுதலாக தடிமன் வந்தால் மருந்து கடையில் ஒரு மருந்து எடுக்கிறது. அப்போ அந்த மருந்து அந்த மருந்தை போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் ஓகே இருக்கும். ஆனால் காலையில் போய் மருந்து எடுத்து போட்டேன். ஆனால் இது வரைக்கும் தடிமன் குறைஞ்ச மாதிரிக்கு இல்லை. அதே மாதிரிக்கு உடம்பு சோம்பலும் வந்து குறைஞ்ச மாதிரிக்கு இல்லை. ஏதாவது வந்து நல்ல உரைப்பாகவும் புளிப்பாகவும் சாப்பிடணுமென்ற ஒரு ஃபீலாகவே இருக்குது. அப்போ அந்த ஆசையை கட்டாயம் வந்து நிறைவேற்றணும். உண்மைக்குமே வந்து காய்ச்சல் வந்த நாள்லேருந்து அந்த ஆசை வந்து ஒரு வாய்க்குள்ள வந்து நமனம் வந்து கொண்டே இருக்கும். ஸோ வாய் வந்து ஒரே கச்சலாக இருக்கும். ஏதாவது புளிப்பாக சாப்பிடணும் போல இருக்கும், உரைப்பாக சாப்பிடணும் போல இருக்கும். அப்போ இன்றைய கூட நான் மதியம் சாப்பிட போவேக தேசி புளி தேசிக்காயாக இருந்தது. அப்போ தேசிக்காயை வெட்டி பாதியை வந்து நல்லா கசக்கி போட்டு நாக்கில் வச்சு வச்சு சண்டி கொண்டு இருந்தான். அந்திராபுரத்தில் ஒரு புளிப்பை தான் தேடிச்சு. அப்போ இப்போ பின்னேற டைம் ஆகிட்டு. அப்போ நானும் வந்து எஞ்சுமா நேசரியை கொண்டே விட்டுட்டு மரக்கறி சந்தைக்கு போனேன். அப்போ புளிப்பாகவும் முறைப்பாகவும் தான் தேடுதுன்னு சொல்லி போட்டு நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய மாங்காய் ரெண்டு வேண்டிட்டு வந்தேன். அந்த வருங்க அப்போ இந்த இது வந்து போய் என்னென்ன கடையில் வேலை செய்கிற படின்ற முகம் மாதிரி.
இது கட்ட
இது வந்து ஒரு கட்ட வேலை செய்கிற முகம் மாதிரி. அப்போ இவைக்கு வந்து எனக்கு மட்டும் இல்லை ஆக்களுக்கும் வந்து மாங்காய் சாப்பிடணும் போல் இருக்காம்னு சொல்லி போட்டு அப்போ ரெண்டு மாங்காய் வேண்டிட்டு வந்தேன். அப்போ புளிப்பாக மாங்காய் இருக்குது. அப்படியே உரைப்பாக வந்து பார்த்துட்டு சொன்னால் வீட்டை போய் தூளும் சி தூளும் உப்பும் உண்மைக்குமே வந்து தூள் உப்பு தான் தேடி பார்த்தோன்னா அப்போ தூள் உப்பு வந்து கொஞ்சம் அந்த தண்ணி தன்மையாக இருந்துச்சு. அப்போ நல்ல கட்டி உப்பும் நல்ல தூளும் எடுத்துகிட்டு வந்தான். ஸோ உங்களோட தூள் உண்மைக்குமே வந்து திரிச்ச தூள் தானே. அப்போ உரைப்பு கொஞ்சம் கூட. இப்படி என்ன மாங்காய் விட்டுட்ட. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கும். ஸோ மாங்காய் வந்து இப்படியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேருக்கு மாங்காயும் சம்பலும் இந்த என்ன சொல்கிறோம் கெத்தல் போட்டு சின்ன சின்ன வெட்டி போட்டு எல்லாம் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இடித்து சாப்பிடுவாங்க. அப்படிலாம் சாப்பிட்ட அனுபவங்கள் நிறைய இருக்கும். ஸோ நானும் வந்து இப்போ கிட்டத்தட்ட கனநாளைய பிறகு மாங்காயில் வந்து இறங்கியிருக்கேன். ஸோ அது வந்து வாயின்ற ஒரு நவனம் தன்மையாலான் உண்மைக்கும் வந்து இறங்கினான். அயந்தன் மாங்காய் வாங்க சாப்பிடுவோம்.
ஓ
உங்களுக்கு சேலம் மாங்காயோ என்னதாப்பா? ஓகே, அப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வர்த்தக சங்கத்தில இருந்து ரெண்டு பேர் வந்து நிதி சேர்க்கிறாங்களாம். அதாவது வந்து அந்த மழையால் இப்போ பாதிக்கப்பட்ட இடங்கள் சில இடங்கள் இருக்குது தானே. அப்போ அந்த இடங்களில் வந்து நார்மலாக வந்து எதுவும் பொதியல் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளுக்காக அப்போ நிதி சேர்த்து கொண்டு வராங்களாம். உண்மைக்குமே வந்து நாங்கள் போன ஆண்டு உண்மைக்குமே வந்து எத்தனையோ பேருக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து உறவு செய்து அதாவது வந்து உதவி செய்து இருந்தாங்க. ஸோ அந்த முல்லைத்தீவு பக்கமெல்லாம் உண்மைக்குமே வந்து புலம்பெயர் உறவுக்காரருடைய ஒரு ஊக்குவிப்பில் வந்து எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருந்தாங்க. ஆனால் இந்த முறை அப்படியான காணொலி எதுவுமே நாங்கள் பதிவு செய்யலை. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும் என்னத்துக்காக விட்டு நாங்கள் அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தும் எத்தனையோ பேர் வந்து கால் பண்ணி இருந்தவங்க தான் உண்மைக்குமே வந்து ஸோ நாங்கள் வந்து போக முடியாத நிலைமை. ஸோ வந்து தூரங்கள்லேருந்து கால் பண்ணியிருந்தவங்க அண்ணா முந்தி வந்து போன வருஷம் வந்து தந்த நீங்கள் இந்த வருஷம் உண்மைக்கு வந்து சரியாக மழையால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அதை கேட்க கேட்க கவலையாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன செய்யறது, மறுபடியும் அதுக்குள்ள ரங்க பெருசாக விருப்பம் இல்லாததால் அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். இப்போ வந்து அவங்க வந்து எங்கள்கிட்ட நார்மலாக வந்து கொஞ்சம் காசுக்கு பண்ணி கொண்டு போகிறாங்க. ஸோ அவங்களும் வந்து எல்லா கடைக்காரட்டையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிதியை சேர்த்து அது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் ஆன பிறகு ஏதோ வர்த்தக சங்கத்தால் இயன்ற அளவுக்கு பொதிகளை வந்து கட்டி கொடுக்க போகிறாங்க போல இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் ரெண்டு மாங்காய் முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க சாப்பிடுவோம். பே வந்து ஊறிக்கொண்டே இருக்கேன். ஏந்தன் எப்படி வெட்டுவோம் மாங்காய்? உங்களுக்கு தான் தெரியும் இந்த கள்ள மாங்காய் எல்லாம் சாப்பிட்ட பழக்கம். ஆ வாங்க
என்னைய போட
அயந்தன், உங்களுக்கு மாங்காய் வேணுமோ தோல் வேணுமோ?
என்ன
உங்களுக்கு ஒரு தரக்கும் இல்லை போ. இன்றைக்கு நான் தான் சாப்பிட போகிறேன். இந்த பாருங்க மஞ்சளாக கிடக்கு மற்றது மாங்காய். அயந்தன் வாங்கோன், சதியன் மாங்காய் சாப்பிடவும் இல்லையே, வாங்க வாங்க.
ஓ
வெக்கப்படாங்க வாங்க. ஏன் வெக்கப்படுறீங்க கடவுளா? அயந்தனுக்கு எந்த மாங்காய் வேணாம், எடுக்கக்கூடாது வாங்க. இது கொஞ்சம் இனிப்பு மாங்காய் போல என்ன, எது நல்லா இருக்கும் அம்மா. நான் எங்கள் ரெண்டு கடைகள் எங்களோட கடைக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுருக்கேன். அதுகளுக்கு சரியான வெக்கம். ஒரு பக்கமாக நீங்கள் தொடணும், ஒரு பக்கமாக நான் தொடணும். எல்லா பக்கமும் தொட்டு தொட்டு கழிச்சிட்டு வைக்கக்கூடாதா? இந்தாங்க இது உங்களுக்கு, இது அவருக்கு டாப்பர் மாமாவுக்கு, இது எனக்கு. சரியோ வாங்கோண்டா. நான் வெட்டி வெட்டி வைப்பேன் நல்லா கீழே கீழே நீங்கள் எடுத்து சாப்பிட்டுன்னு போவீங்களா? எல்லாரும் சாப்பிடுதா பிரச்சனை, சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிட்டா. என்னடா அதுக்குள்ள ஒன்று சாப்பிடுகிறோட ஒரு துண்டு. வா ஆயந்தம்மா, ஆயந்தம்மா நீ இஞ்சி வா, என்ன இஞ்சி வா. ஆயந்தம் தான் நல்லபடி இஞ்சி வா. நல்லா ஊர்காத்தி கையை மறுத்து விட்டுரும். எப்படி இருக்குமாங்க? இல்லை வாயை திறந்து கதைங்க உன்னோட அப்படி இருக்கணும். உங்களுக்கு இப்படி ஒரு பஸ்ஸாக கிடைக்கல கொடுத்து வச்சுக்கணும்டா நீங்கள். நான் வட்டி வட்டி சின்ன சின்ன நான் வைப்பேன், அப்போ அவங்க எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போவாங்களா? ஓ அப்பா வாய் உருது.
அழுவுது. தண்ணி வந்துடுறா போடா. வா, எடுடா டக்குனு. எடுடா டக்குனு. எடுடா, குடுறா.
அப்பா
டக்குனு குடுறா.
அவ்வளோ கெடு உண்மைக்கு. ஆனால் மணியாக தான் இருக்கு. பெருசாக பார்த்து தூக்கு. என்னடா சரியா சரியா. கொஞ்சம் புளிப்பும் இல்லை மாங்காய், இனிப்பு. ம் இந்த மாங்காய் பெருசா வாய்ப்பில் இனிக்குது. இந்த மாங்காய் விட்டுட்ட.
என்னடா இதுவும் பஞ்சராக தான் கிடக்கு. வெட்டி தெரியல, அவசரப்படாத. அது தெரியுமா, அந்த இந்த கீழே கீழே வெட்டி தூளெல்லாம் போட்டு தருவாங்க.
ம் அதான் நல்லா இருக்கு.
அது முதல் கிட்டு மாமா போட்டு தரும் உங்களுக்கு.
பண்ணையில் பண்ணையில் வச்சிருப்பேன்.
அப்பா நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆசை. அந்த வெட்டி தரட்டே. ஆ வா, இல்லை உங்களுக்கு இல்லை போ. வாயை திறந்து காய்க்கலாம் தானே. என்ன இந்த
இது
நீங்கள் மழை மண்டில் எடுத்து சாப்பிட்றீங்களா? பட்டு ஆ பட்டு எல்லாம் பட்டி முடியும் ஒரு தடவை ஒன்று எடுத்து சாப்பிடுவோம்.
இந்த ஆறு வந்து
சரி என்ன அப்பா என்னடா கரைஞ்சுட்டு வர்ற மாதிரி கிடக்கு.
இல்லை பூசை அடிக்கல சார் தைக்கிறேன்.
இந்த பேரத்தை போடாத. அதுண்டா எப்படி என்ன பாத்தியோ?
எடுத்தாரு.
அவன் நல்லா அடுத்து தருவான் பார்க்குறீங்க. சரி அவன் தூளெல்லாம் துவைக்கிறான்டா. நான் தங்குவார்
எங்கேயா எப்படி
கத்தி ஊரா கிடக்கு, பயமா கிடக்கு, வட்டி கிட்டினாலும். நாந்து என்ன ஓ அதே மாதிரி கொய்யாக்காய் நல்லா இருந்து தெரியுமோ? என்ன ஸோ உங்களுக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும். ஸோ இப்படி தான் மாங்காய் சாப்பிட்ட அனுபவம். சில பேர் வந்து எல்லாத்தையும் மறந்துவே இருப்பீர்கள். இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கிடக்கு மறுபடியா. இந்த இந்த கொட்டை சோப்புறிய சதி என்ன? ம் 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 மற்ற மாங்காய் விடுட. ஓகே, அப்போ நாங்கள் முதல்ல சாப்பிடுவோம்.
இங்க பாருங்க.
அடிக்கிற மழைக்கு வந்து இன்றைக்கு வந்து நல்ல பிளேண்டி தான் எடுத்த நாங்கள். ஸோ பிளேண்டி வந்து பக்கத்து கடையில் வேண்டி கொண்டு அயந்தன் பாரு.
என்ன ஒழிக்கிற? என்ன உண்ட வடிவில எல்லாம் மயங்கிருங்களா? அந்த வீடியோ இருக்கிற அதுக்கு தான் கத்துருந்தேன். ஏன் வெக்கப்படுற? ஆ
அதான் ஏன் வைக்கப்படுற?
பொம்பளை வாங்க போறோம் உனக்கு வீடியோ காட்டி காட்டுங்க. பொம்பளை பிள்ளை என்ன சொல்ல கட்டா கட்டா திரிதான் பாவம்.
இந்த பிளேண்டி மட்டும் வேண்டிங்கள்.
ம் வாங்கினா தம்பி.
அடிக்கிற குளிருக்கு உண்மை அண்டைக்கு தான் உண்மைக்குமே வந்து ஒரு வாய்க்கு ரிதமாக வந்து நல்லா பிளேண்டி குடிக்க போகிறோம்.
இந்தாடா டேய். இந்தாடா டக்குன்னு வாங்கினாடா போடா போவனடா.
வேண்டின்னு வா, அவன் ஓடி போய் என்ன பண்ண போகிற?
என்ன ஓடி என்ன லட்டு தான் நல்லா பூந்தி லட்டுடா.
லட்டு எதுவும் பண்ணிட்டா?
அம்மா
பூந்தி லட்டு பண்ணி இல்லை, பூந்தி லட்டு வாயிலோட பூந்தி லட்டு கேட்குது.
போடாப்பா வேலைக்கு அந்த எடுக்கட்டும் போவனடா.
ரைட், அப்போ வேலைக்கு வா. ஏன்டா இது சூடு குறைஞ்சிருமுடா, போடா.
தேனி யார் இருமுடா நிப்பாடுங்க ஒன்று
ஓகே, அடிக்கிற மழை குளிருக்கு வந்து உண்மைக்குமே வந்து பிளேண்டி ஒன்று அடித்தா நல்லா தான் இருக்கும். ஸோ இஞ்சி பிளேண்டின்றா இன்னும் நல்லா இருந்துக்கும். வேணா இஞ்சி பிளேண்டி என்னவா வரட்ட
குத்துறது கால்
இஞ்சி இருக்கா குத்துற கால் இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கடைக்கு ஒருத்தன் இருக்கா கொண்டு
ஆறிட்டு குடிங்கோ.
காணும் மஜிடுவேன் தப்ப மூப்ப
பூந்தி லட்டும் சும்மா அடிக்கிறதுக்கு வேணாங்க. பூந்தி லட்டு ஒப்பத்தியாடா சாப்பிட்டு பார்த்து வேண்டியிருந்துக்கா. ம்
எஸ்ஜி என்ன எந்த நாடு, எந்த மாவட்டம்?
இது இது லண்டன்.
எந்த மாவட்டம்?
லண்டன் தான் லண்டன்.
சொல்லு.
உங்களை உங்களை பக்கமாக இருக்கும் மட்டக்களப்பு பங்காளி பக்கம். இங்கே அது என்ன சொந்தக்கார போயிடும்.
நானும் காட்டு,
அதே காட்டிட்டால, அதே காட்டிட்டால.
நானும் வேற முக்கியமான நேரம் போய் காட்ட.
சரி, ஓகே. இப்போ ரெண்டு நாள் பொழுது வந்து இப்படியே முடிஞ்சு நாளை தினம் வந்து இன்னும் ஒரு புதிய காணொளியில் சந்திப்போம். அதே மாதிரிக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் அன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வந்தான். ஸோ அதை வந்து உண்மைக்கும் வந்து கா உங்களுக்கு சொல்லல. அதாவது வந்து உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு செவ்வாயிலையுமே வந்து நாங்கள் வந்து முதலாக வந்து கடை திறக்கிறதுக்கு முன்னுக்கு அந்த சுகர் மருந்துன்னு சொல்லி சில பேருக்கு எடுத்து கொடுத்து கொண்டு இருந்தான். இப்போ கடை திறந்து கொஞ்ச நாளாக உண்மைக்குமே வந்து போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லைன்னு சொன்னால் ஒரே கடையில் வேலை வேலைன்னு இருக்கிறது. அப்போ ஒரு அங்கிள் ஒரு ஆள் நைட்டு அடிச்சிருந்தார். ஸோ கட்டாயம் எனக்கு மருந்து தேவை, இங்கே எடுக்கிறதுக்கு மாக்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ அப்படி சொல்லிக்க எனக்கு ஒரு மனசு கவலையாக போயிட்டு ரெண்டு போட்டு சரி அங்கே நான் அடுத்தெல்லாம் வந்து போட்டு இன்றைக்கி வேலை எல்லாத்தையுமே வந்து வட்டி கொடுத்து போட்டு ஒரு ஒரு மணி நேரத்தால கேப்புக்குள்ள கொடியாக போட்டு வந்தாலும் உங்களுக்கு தெரியுமா? அது தெரியாது என்ன? ஸோ சொன்னால் நீங்களும் வந்து அந்த மனசை தள்ள விட்டுறீங்களான்னு போட்டு போய் மருந்து எடுத்துகிட்டு வந்தனா நாளைய தினம் அதை வந்து அவருக்கு நான் அனுப்பி விடணும். ஸோ என்னால் முடிஞ்ச சிறிய உதவிகளை ஸோ இயலாத பட்சத்தில் செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் ஏதேனும் உதவிகள் கேட்கணுமெண்டா கேளுங்க, முடிஞ்சால் கட்டாயம் செய்வோம். என்ன செய்கிறதுக்கு தான் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுவோம், பாய் சொல்லுவோம், பாய்.